எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி தேவதூதன் மூலமாக மேய்ப்பர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த வீடியோவில் இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது இந்த நற்செய்தி எதற்காக மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டது என்பதை நாம் தெளிவாக பார்க்க போகின்றோம். வாங்க, இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். இயேசு வாழ்ந்த நாட்கள்ல மேய்ப்பர்கள் ஏழைகளாகவும் படிப்பறியாதவர்களாகவும் மதிப்பு கொடுக்கப்படாதவர்களாகவும் இருந்தார்கள். இவர்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டு புறக்கணிக்கப்பட்டார்கள். இவர்கள் தங்களுடைய ஆடுகளை மற்றவர்களுடைய நிலங்களில் மேய்த்ததின் காரணமாக இவர்கள் பல நேரங்களில் திருடர்களாகவும் சொல்லப்பட்டார்கள். தல்மூத் மற்றும் மிஷ்னாவை படிக்கும்போது இந்த மேய்ப்பர்கள் நீதிமன்றத்தில் நம்ப தகுந்த சாட்சியங்களாக கூட கருதப்பட மாட்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது எதற்காக அந்த செய்தி இந்த மேய்ப்பர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேய்ப்பர்கள் பெத்லகேம் ஊருக்கு அருகாமையில இருந்து தங்களுடைய ஆடுகளை காத்து கொண்டும் மேய்த்து கொண்டும் இருந்தார்கள். இந்த பெத்லகேம் ஊரானது எருசலேமில் இருந்து 5 முதல் 6 மைல் தூரத்துல இருந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மாதிரி எருசலேம் பட்டணத்துல கர்த்தருடைய தேவாலயம் இருக்கிறது. யூதர்கள் வருடத்திற்கு ஒரு முறை பஸ்கா பண்டிகையை கொண்டாடுவார்கள். இந்த பஸ்கா பண்டிகையின் போது விசேஷமாக ஒரு ஆட்டுக்குட்டியை பலியாக கொடுப்பார்கள். பஸ்கா பண்டிகையின் போது பலியாக கொடுக்கப்படும் ஆட்டுக்குட்டிகள் பழுதற்றதாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சட்டம். இப்படிப்பட்ட ஆட்டுக்குட்டிகளை வளர்க்கிறதும் பாதுகாக்கிறதும் தான் இந்த மேய்ப்பர்களுடைய வேலை. மீகா 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல மந்தையின் காவல் மாடம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. இதை மிக்தால் ஏதேர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தான் அந்த பஸ்கா பலிக்கான ஆட்டுக்குட்டிகள் பழுதற்றவையாக இருக்கிறதா அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. பழைய ஏற்பாட்டு நியமங்களின்படி இந்த மேய்ப்பர்கள் அந்த ஆட்டுக்குட்டிகளை பத்திரமாக பார்த்து கொண்டு வருவார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆட்டுக்குட்டியாக, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார். இந்த மேய்ப்பர்கள் அப்படி பிறந்த இயேசுவை தரிசிக்கிறார்கள். எருசலேம் தேவாலயத்தில் ஒவ்வொரு வருடமும் பஸ்கா பண்டிகையின் போது பஸ்கா ஆட்டுக்குட்டிகள் பலியிடப்படும். ஆனால் இயேசு கிறிஸ்து உண்டாக்கின புதிய உடன்படிக்கையின்படி உண்மையான நிரந்தரமான பஸ்கா ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்துவே பலியாக தன்னையே ஒப்பு கொடுக்க இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். பண்டிகைக்கான பஸ்கா ஆட்டுக்குட்டியை வளர்த்து கொண்டிருந்தவர்கள் உண்மையான பஸ்கா ஆட்டுக்குட்டியை தங்கள் கண்களாலேயே தரிசிக்கிறார்கள். இந்த மேய்ப்பர்களுக்கு தேவதூதனால் சொல்லப்பட்ட அடையாளத்தை நாம் கவனமாக பார்க்க வேண்டும். லூக்கா 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று வாசிக்கின்றோம். இந்த இடத்தில் பிள்ளை துணிகளில் சுற்றப்பட்டிருக்கும் என்றும் முன்னணையிலே கிடத்தப்பட்டிருக்கும் என்றும் அடையாளம் இந்த மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. பஸ்கா பலிக்காக வைக்கப்பட்டிருக்கும் ஆட்டுக்குட்டியின் மேல் எந்த விதமான ஒரு கீறலோ அல்லது ஒரு இரத்த காயமோ ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படி ஏற்பட்டு விட்டால் அது பஸ்கா பலிக்காக கொடுக்கப்படுவதற்கு தகுதியற்றதாக மாறிவிடும். பஸ்கா பலிக்காக வைக்கப்பட்டிருக்கிற ஆட்டுக்குட்டிக்கு எந்த சேதமும் வந்துடக்கூடாது என்பதற்காக மேய்ப்பர்கள் ஒரு மென்மையான துணியிலே அந்த ஆட்டுக்குட்டியை சுற்றி வைத்திருப்பார்கள். இந்த மேய்ப்பர்கள் தேவதூதன் சொன்னது போலவே இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக பார்க்கும்போது அவரும் பஸ்கா ஆட்டுக்குட்டியை போல பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக ஒரு குழந்தையாக துணிகளிலே சுற்றப்பட்டிருந்தார். இரண்டாவது அடையாளமாக பிள்ளை முன்னணையிலே கிடத்தப்பட்டிருக்கும் என்று மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டது. பொதுவாக ஆடுகளுக்கு உணவு கொடுப்பதற்காக உணவுப் பொருட்கள் இந்த முன்னணையிலே வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு குழந்தை முன்னணையிலே வைக்கப்பட்டிருக்காது. இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது சத்திரத்திலே இடமில்லாத காரணத்தினால் முன்னணையிலே தான் அவர் வைக்கப்பட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் பெத்லகேம் என்ற ஊருக்கு அப்பத்தின் வீடு என்கிற அர்த்தமும் உண்டு. ஆடுகளுக்காக உணவு வைக்கப்பட்டிருக்கும் இடத்தில் யோவான் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தின்படி ஜீவ அப்பமாக இயேசு கிறிஸ்து வைக்கப்பட்டிருக்கிறார். அகில உலக மக்களின் பசியை ஆற்றுகிற உணவு இயேசு கிறிஸ்துவே. இரண்டாவது காரணமாக ஒரு விஷயத்தை உறுதி செய்வதற்கு 2 அல்லது 3 சாட்சிகள் நியாயப்பிரமாணத்தின்படி தேவைப்படும். இதை பற்றி உபாகமம் 19ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது. இங்கே இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியை உறுதி செய்வதற்கு 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சாட்சிகள் தேவைப்படுகிறது. பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தின் நிறைவேறுதலாக புதிய ஏற்பாட்டின் துவக்கமாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். இந்த மேய்ப்பர்கள் தான் இயேசு கிறிஸ்து பிறந்ததற்கு சாட்சியாகவும் இயேசு கிறிஸ்து பிறந்த நல்ல செய்தியை கொண்டு போன சுவிசேஷகர்களாகவும் காணப்படுகிறார்கள். மூன்றாவது காரணம், இயேசு கிறிஸ்து தாவீதின் வம்ச வழியிலே வந்து தாவீதின் சிங்காசனத்தில் அமர்வதுதான். தாவீது பெத்லகேம் ஊரில்தான் ஒரு ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டார். அது மட்டுமல்லாமல் தாவீது ஒரு மேய்ப்பனாக ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட எளிய நிலைமையிலிருந்து தேவன் தாவீதை ராஜாவாக உயர்த்தினார். அதே போல தாவீதின் சிங்காசனத்தை சுதந்திரிப்பதற்கு யூதருக்கு ராஜாவாக ஒருவர் பிறந்திருக்கிறார் என்கிற செய்தி இந்த பெத்லகேம் ஒரு மேய்ப்பர்களுக்கு சொல்லப்படுகிறது. நான்காவது காரணமாக இந்த மேய்ப்பர்கள் இரவிலே விழித்திருந்தார்கள். எப்பொழுதும் ஆயத்தத்தோடும் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள ஏற்ற மனநிலையோடும் ஆவிக்குரிய விழிப்பு நிலையோடும் ஒரு எதிர்பார்ப்போடும் இவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில்தான் தேவதூதன் தோன்றி இந்த மேய்ப்பர்களுக்கு நல்ல செய்தியை கூறுகிறார். ஐந்தாவது காரணம், இந்த மேய்ப்பர்களுடைய தாழ்மை. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வாசிக்கின்றோம். இந்த மேய்ப்பர்கள் தாழ்மையாக இருந்ததன் காரணமாக தான் இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தி இந்த மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆசாரியர்களுக்கோ பரிசேயர்களுக்கோ ஏரோது ராஜாவுக்கோ அல்லது ரோம அரசாங்கத்திற்கோ இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தி சொல்லப்படவில்லை. இந்த செய்தி பிரத்யேகமாக மேய்ப்பர்களுக்கே சொல்லப்பட்டது. மேலும் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 26 முதல் 29 வசனங்களை படிப்பதின் மூலமாக பைத்தியமானவைகளை தேவன் தெரிந்து கொண்டார் என்பதையும், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்த தேவன் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என்பதையும் நாம் புரிந்து கொள்கின்றோம். தேவனுடைய ராஜ்யத்திலும் கூட முந்தினவர்கள் பிந்தினவர்களாகவும் பிந்தினவர்கள் முந்தினவர்களாகவும் காணப்படுவார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், லாஸ்டாக இருப்பவர்கள் ஃபர்ஸ்டாகவும், ஃபர்ஸ்டாக இருப்பவர்கள் லாஸ்டாகவும் இருப்பார்கள். ஆறாவதாக, மேய்ப்பர்கள் இஸ்ரவேலின் ஆவிக்குரிய நிலைமையை வெளிப்படுத்தினார்கள். இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட தலைவர்கள் இஸ்ரவேல் என்கிற மந்தையை சரியாக மேய்க்காத மேய்ப்பர்களாகவே இருந்தார்கள். அதனால் எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நாம் வாசிப்பது போல, தேவனே இஸ்ரவேல் என்கிற மந்தையை மேய்க்கிற மேய்ப்பராக வருகிறார். இந்த தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பில் நிறைவேறினது என்பது குறிப்பிடத்தக்கது. யோவான் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின்படி இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின்படி இயேசு பெரிய மேய்ப்பராக இருக்கிறார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின்படி இயேசு பிரதான மேய்ப்பராக காணப்படுகிறார். இந்த மேய்ப்பர்களைப் போலவே நாமும் கர்த்தருடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்போம். இயேசு கிறிஸ்து பிறந்து விட்டார் என்கிற நல்ல செய்தியை எல்லாரோடும் பகிர்ந்து கொள்ளுவோம். உங்கள் அனைவருக்கும் tamil Bible Network சேனலின் சார்பாக கிறிஸ்து பிறப்பின் நன்னாளின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.